அதை நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்து தி- எடப்பாடிக்கு வீக்குங்கிறதுனாலதான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அவர் ஜெயிப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா ஆமா திமுக மக்களவையில நாற்பத்தி ஓராயிரம் வந்து லீடு எடுத்துருக்கு.
ப- ஆமா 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 ம்
அது எவ்வளவு பெரிய லீடு. அதனால அவர் வந்து இழுவரின்னு சொல்றீங்க.
இப்ப திருப்பி அதிமுக ஜெயிச்சதுன்னா வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அவர் வந்து இப்படி இழுபறிங்கிறது, நான் இழுபறின்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு சார்.
ஆஹ் ஆஹ்
ம், நம்ம சொல்றது வந்து மக்கள் வாக்களித்ததன் அடிப்படையில் நம்ம பேசுறோம்.
சொல்றோம்.
அவர் சொல்றது வந்து ம் ம்
ரகசியத்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாம். நான் சொன்னா நீங்களும் கருத்து கணிப்பு நடத்திடுவீங்களே, மக்கள் நிராகரிச்சிருக்காங்கன்னா இங்க எங்க இருந்து வந்து இழுபறி வருதுன்னு தான் எனக்கு புரியல.
இதெல்லாம் ம் தெரியல. ம்
இல்ல இவர் வந்து பொன்முடி வரணும்னு விரும்புறாரா?
இல்ல, அதுக்காக தான் சார் அந்த அந்த இல்ல சார், அதான் நண்பர்கள் இது எடப்பாடிக்காக கூட சொல்றதுக்கு வாய்ப்பு, எடப்பாடிக்காக தான் சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல பொன்முடி வந்து டஃப் ஃபைட்டு கொடுப்பாரு. ஆமா ஆஹ் சரி,
முனுசாமிக்காக சொல்ல மாட்டேங்கிறேன் சார் சார் இல்ல.
அவர் பெரிய விஐபியும் கிடையாது.
ஆமா. angusam பார்வையாளருக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்காரு. வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோங்க சார் நம்ம இப்போ?
ஆமா சார், tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த களத்தில் வந்து க கள நிலவரம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம் ஆமாங்க சார்.
இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்னா, நம்ம வந்து கள நிலவரம்னு சொல்லி இருநூ முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம சொல்லி முடிச்சிட்டோம்.
ம் சரிங்க சார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணா, சாணக்கியா அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சி,
ம் நம்ம போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேலு ம்
ஆமா நம்ம போட்டதுக்கு பின்னாடி அவங்க என்ன பண்றாங்க, சாணக்கியா வெற்றி கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆமா கணிப்பு கணிப்பு வெற்றி கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு போட்டிருக்காங்க.
கணிப்புன்னு போடுறாங்க அவங்க. ம், வெற்றி கணிப்பு. ம் சரிங்க சார்.
அவங்க எப்படி பார்த்துருக்காங்கன்னா, அவங்க நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து மண்டலங்களா பிரிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை மண்டலம், வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம், மத்திய மண்டலம், தெற்கு மண்டலம் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க.
ம் சரி சரிங்க சார்.
பிரிச்சுட்டு உள்ளார இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி, அதுல இருக்க சட்டமன்ற தொகுதி அப்படின்னு பிரிச்சு அவங்க வந்து யார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த சாணக்கியா வெற்றி கணிப்புல சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் சரிங்க சார்.
இப்ப அதுல பாத்தீங்கன்னா நம்ம நடத்துறது கள நிலவரம், இவர் நடத்துறது கணிப்பு.
ம் ம்
இந்த கணிப்புக்கும் கள நிலவரக்கும் சில தொகுதிகளில் முரண்பாடுகள் இருக்குது, வேறுபாடுகள் இருக்குது
முரண்பாடு இருக்கு. ம் ம் நம்ம சொல்றது வந்து மக்கள் வாக்களித்ததன் அடிப்படையில் நம்ம பேசுறோம்.
சொல்றோம்.
அவர் சொல்றது வந்து எப்படி சொல்றாருன்னு நம்ம பார்ப்போம் நம்ம.
கணிப்பு சொல்றாரு. நம்ம வந்து இந்த வடக்கு மண்டலத்துல வந்து மொத்த தொகுதிகள் வந்து நாற்பத்தி எட்டு.
ம் சரிங்க சார்.
நம்முடைய angusam நடத்திய கள நிலவரத்துல வந்து திமுக கூட்டணி இருபத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி இருபது தொகுதிகளில் வெற்றி பெறும், இழுபறி நான்கு தொகுதிகள் அப்படின்னு நம்ம அறிவிச்சிருக்கிறோம்.
ம் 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 சரிங்க சார்.
சாணக்கியா வெற்றி கணிப்புல என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணி பன்னெண்டு தொகுதியில தான் வெற்றி பெறும், அதிமுக இருபத்தெட்டு தொகுதியில வெற்றி பெறும், இழுபறி எட்டு தொகுதியில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 சரிங்க சார்.
இப்ப நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து விரிவா நம்ம வந்து பார்க்கிறோம்.
பார்க்குறோம். சரிங்க சார்.
இப்ப இந்த வடக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட எட்டு மக்களவை தொகுதிகள் என்னென்னா திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஆரணி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், இந்த எட்டு தொகுதி தான் சார்.
ம் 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 ஓகேங்க சார். ம்
இந்த வடக்கு மண்டலத்தை முதல் வந்து நம்ம திருவண்ணாமலை மக்களவை தொகுதி பார்க்குறோம் சார்.
ம் ம்
ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், இந்த ஆறு தொகுதிகள் இருக்குது.
ம் ம்
இதுல வந்து angusam நடத்திய கள நிலவரமும் அதே போல வந்து சாணக்கியா நடத்திய வெற்றி கணிப்பும் எந்த இடத்துல வேறுபடுது அப்படின்னா, ஜோலார்பேட்டையில வந்து நம்ம வந்து இழுபறின்னு சொல்லியிருக்கோம்.
சாணக்கியர். ம்
நம்ம ஏன் இழுபறின்னு சொல்லியிருக்கோம்னா, திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொண்ணூத்தோரு வாக்குகள் வாங்கியிருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜோலார்பேட்டை தொகுதியில அதிமுக கூட்டணி எண்ணூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால ரெண்டாயிரத்துக்கு உட்பட்ட வாக்கு வித்தியாசம் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம இழுபறின்னு வச்சிருக்கிறோம்.
ம் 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 சரிங்க சார்.
ஆனா இப்ப சாணக்கியா வெற்றி கணிப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஜோலார்பேட்டையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் என்ன அவர் அவர் என்ன நினைச்சு சொல்லியிருப்பாருன்னா சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து கே சி வீரமணி அப்படின்னு ஜெயிக்கிறார் சார் ஒருத்தர்.
ஆஹ் ஆஹ் முன்னாள் மந்திரி.
ஆமாங்க சார்.
ஆஹ்
ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கே சி வீரமணி ஜெயிக்கிறார் சார்.
ஆஹ்
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல கே சி வீரமணி திருப்பி எம்எல்ஏ ஆகிறார் சார். தொடர்ந்து பத்து வருஷம் இருக்காரு சார். இப்போ மூணாவது முறையாக போட்டிட்டு அவர் தோத்து போயிட்டார் சார்.
ம் ம் ஆ
அப்போ தோத்து போனதுனால அவர் வந்து மந்திரியா இருக்கிறாரு, அவர் இன்ஃபுளுன்ஸா இருப்பாரு, அடுத்த முறை அவருக்கே சீட்டு கொடுப்பாங்க, ஆனா அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவரோட மனநிலையை சொல்றாரு சார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா மக்கள் வந்து வாக்களித்த அடிப்படையில பார்த்தா ரெண்டு முறை ஜெயிச்சாரு, மூணாவது முறை வந்து மண்ணை கவிட்டார் அப்படின்னா இதோட அர்த்தங்க சார் இது.
ஆமா. ம் ம்
அடுத்த முறை இன்னும் வேகமாக அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லலாம் சார். நம்ம என்ன சார்?
சார், இதுல ஒரு செய்தி என்னன்னா சார், இப்ப தேர்தலில் வந்து மக்கள் தான் வந்து ஒரு தலைவருக்கான வெற்றியையும் நிர்ணயிக்கிறாங்க, தோல்வியையும் நிர்ணயிக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
நீங்க அறுபத்தி ஏழுல விருதுநகர்ல காமராஜர் தோத்துருக்கு, அண்ணா வந்து அறுபத்தி ரெண்டுல வந்து காஞ்சிபுரத்தை தோத்துருக்கு, இப்படி அவர் தொண்ணூத்தி ஆறுல வந்து பர்கூர்ல வந்து ஜெயலலிதா இருக்கிறாரு.
இல்ல இப்ப வீரமணி கே சி வீரமணியை தொடர்ந்து ஜெயிச்சாரு, மூணாவது முறை தோத்துட்டாரு தானே.
அப்ப ஆமா
அவர் என்ன நினைக்கிறேன், நாலாவது முறை நின்று ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற அப்படிங்கிற மனநிலையில சொல்லிட்டு வேற எந்த அடிப்படை காரணமும் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஜெயிச்சிருவாரு. சரி சார்.
சரிங்க சார். அடுத்தது சார்.
அடுத்து வந்து கலசப்பாக்கம்.
ம்
இந்த கலசப்பாக்கத்துல வந்து திமுக வந்து ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்குது சட்டமன்ற தேர்தலில்.
சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக கூட்டணி ஆறாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து கூடுதலா பெற்றிருக்குது.
சரிங்க சார்.
அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, அங்க வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறும் சட்டமன்றத்துல, கலசப்பாக்கம் தொகுதியில வெற்றி பெறும்னு நம்ம வந்து கள நிலவரம் சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
வெற்றி கணிப்பு என்ன சொல்றாங்கன்னா, கலசப்பாக்கத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் அதுக்கு என்ன காரணம்னா சார், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ப பதினாறு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஒன்று M S S M Ramachandran அப்படிங்கிற அதிமுக சார்பாக ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆஹ் ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி ஆறுல அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அதிமுக சார்பாக ஜெயிச்சிருக்காரு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னு அக்ரி எஸ் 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 கிருஷ்ணமூர்த்தி ஜெயிச்சிருக்காரு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல வி பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருக்காரு.
ஆ
அப்ப தொடர்ந்து அதிமுக ஜெயிச்சிட்டு வந்த தொகுதி அது.
ம்
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேசு தி சரவணன் அப்படிங்கிறவரு திமுக சார்பாக ஜெயிச்சிருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
ஆனா எதிர்த்து போட்டிட்டு போன எம்எல்ஏ பன்னீர்செல்வம் போட்டிட்டு தோத்து போயிருக்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி நடந்த அந்த அஞ்சு தேர்தல்கள்ல அதிமுக ஜெயிச்சிருக்கு, இந்த முறை தான் தோத்து போயிருக்கு, அது திருப்பி அவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இதுல சொல்றாரு.
ம் ம் வாய்ப்பு இருக்குது.
நம் ம்
இப்ப தோத்தவரே மறுபடியும் அவர் தான் நிப்பாருங்கிறதுக்கு என்ன சார் உத்தரவாதம்?
என்ன உத்தரவாதம் இல்ல.
அப்ப மக்கள் வந்துங்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுறாங்க.
ம்
தனி மனிதர்களுக்கு வந்து ஒரு பத்து சதவீத அளவுலதான் வாக்குகள் போடுறாங்க, ஆமா, பெருசா இல்ல.
இருக்கு இரு இருக்கு இருக்கு. ஆமா, அதை தாண்டி ஒன்றும் பெருசா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம சொல்றது என்னன்னா சார், ஒரு வாக்களிச்சிருக்காங்க, அந்த வாக்காணி அடிப்படையில் நம்ம சொல்றோம்.
ஆமா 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 ஆ ஆமா
நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம், ஆனா அவர் ஜெயிப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அதுதான் நம்மளோட பாயிண்டிங் சார். ஏன்னா நீங்க வந்து வெற்றியை நிலைநாட்டியிருந்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஏற்கனவே நடந்தாலும் தோத்து போயிருக்காரு, அதுக்கு முன்னாடி பத்து ரூபாய் ஜெயிச்சிருக்காங்க சார் அப்படின்னு சொன்னா கூட கடைசி முறை தோத்தானே போயிருக்கிறாரு, அவர் ஜெயிக்கல இல்ல.
ஆமா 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 ஆமா.
அப்போ அது வந்து பேலன்சிங்கா தான் சொல்லணுங்கிறது தான் நம்ம பயணம். ஒரு அவர் அதிமுக பிஜேபி அனுதாபியா இருக்கிறாலும் அப்படி சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
அடுத்த தொகுதி வந்து வேலூர் மக்களவை தொகுதி சார். இந்த வேலூர் மக்களவை தொகுதியில வந்து வேலூர், அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த ஆறு தொகுதிகள் இருக்கு சார்.
ம் சரிங்க சார். ம் ம் ம்
வேலூர் தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் ம்
ஏன் சொல்லியிருக்கிறோம்னா, திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம்
ஒன்பதாயிரத்தி நூற்று எண்பத்தி ஒரு வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க ஆ வேலூர் சட்டமன்றத்துல.
வேலூர் சட்டமன்றத்தில் சார். ஆ சரிங்க சார்.
அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக ஏழாயிரத்தி நானூத்தி ஆறு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம் ம் சரிங்க சார்.
ஆனதுனால நம்ம வந்து திமுக வெற்றி பெறும்னு நம்ம சொல்றோம்.
ம் சரிங்க சார்.
ஆனா சாணக்கியா என்ன சொல்லுதுன்னா, வேலூர்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு.
ம் இதுக்கு அடிப்படைக்கு முகாந்திரமே இல்லைங்க சார். இந்த இடத்து இந்த இடத்த சொல்றதுக்கு என்ன காரணம்னா சார், இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும்தான் அங்கே வந்து வி எஸ் விசை அப்படிங்கிறவர் வந்து அதிமுக சார் ஜெயிச்சிருக்காரு சார்.
ஆஹ் ம் ம்
ஏற்கனவே இந்த பி கார்த்திகேயன் இருக்கார்ல சார், அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்எல்ஏ இருந்திருக்கிறார் சார்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தான் எம்எல்ஏ இருந்திருக்கிறார் சார்.
ம்
எதிர்த்து போட்டுட்டு வந்து எஸ் ஆர் கே அப்பு அப்படிங்கிறவர் தோத்து போயிருக்கார் சார்.
ம்
அப்ப இங்க வந்து ஒரு அடிப்படை முகாந்திரமே இல்லை இவர் சொன்னதில்லை.
ம்
ஏன்னா அவரோட ஆசைக்காக வேணா அதை சொல்லியிருக்கலாங்கிறது தான் நமக்கு தெரியுதுங்க சார். நமக்கு இதெல்லாம்.
ஏன்னா வாணியம்பாடியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
சாணக்கியா வந்து வாணியம்பாடியை இழுபறி தொகுதியா வச்சிருக்கிறாங்க.
ஓகே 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 ஆ சரிங்க சார். சரிங்க.
அது என்னன்னு சொன்னா, வாணியம்பாடியில வந்து அதிமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வாக்கு வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம் சரிங்க சார்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வாணியம்பாடி தொகுதியில திமுக கூட்டணி நாற்பத்தி ஓராயிரத்தி நாற்பது வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க.
ம் அந்த சிறுபான்மையோட ஓட்டு ரோல் பண்ணியிருக்குங்கிறதுக்கு தான் இது மிக சிறந்த உதாரணம் சார் இது.
ஆமா.
என்னன்னா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து திமுக இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க சார்.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இப்போ கடைசி மூணு வரைக்குமே admk தான் ஜெயிச்சிருக்காங்க சார்.
ம்
இந்த பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் இந்த ஓட்டு மொத்தமும் அங்கே மாறிடுச்சு, மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு இந்த காலத்துல தெரியுது நமக்கு.
ம்
ஏன்னா எம்பி தேர்தலில் வந்து பிஜேபி தனியா நின்னதுனால அதிமுக அதிமுக நம்பாதனால அவங்க வந்து திமுகவோட கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியுதுங்க சார்.
ம். தெரியுது தெரியுது தெரியுது.
அவர் அதை ஏற்க மறுக்கிறாரு. அந்த விஷயத்த ஏற்க மறுக்கிறாருன்னா அதிமுக ஓட்டு நிறைய வாங்கியிருக்கு, இப்ப அதை சேர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இந்த சிறுபான்மையினர் ஓட்டு தான் இந்த இடத்த வந்து பெரிய ரோல் பண்ணியிருக்குங்கிறது நமக்கு.
அது அதுவும் சார், அதிமுக நாலாயிரம் வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்ற தொகுதியில திமுக மக்களவையில நாற்பத்தி ஓராயிரம் வந்து லீடு எடுத்திருக்கு.
ம் ம்
அது எவ்வளவு பெரிய லீடு.
ஆமா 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 ம்
அதனால அவர் வந்து இழுபறின்னு ஏன் வச்சாருங்கிறது நீங்க நீங்க தெளிவா சொல்றீங்க.
இல்ல அதுதான் அவ்வளவு. ஆமா, திருப்பி அதிமுக ஜெயிச்சதுன்னு சொல்லி சொன்னா வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அவர் வந்து இப்படி இழுபறிங்கிறது, நான் தான் இழுபறின்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாருங்க சார்.
ஆ, ஆ, ஆ.
ம் சரிங்க சார்.
இது வந்து கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி சார்.
ம்
இந்த கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில வந்து ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி இந்த ஆறு தொகுதிகள் இருக்கு.
ம் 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 ம்
ஊத்தங்கரையில வந்து திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறும்னு நம்ம வந்து கள நிலவரம் சொல்லியிருக்கோம்.
சரிங்க சார்.
ஏன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்குது.
ம் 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 சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஊத்தங்கரை தொகுதியில திமுக கூட்டணி மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்குது.
ம் ம் சரிங்க சார்.
ஆனதால நம்ம என்ன சொல்றோம்னா இங்க திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம் ம்
ஆனா சாணக்கியா என்ன சொல்லுதுன்னா ஊத்தங்கரையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் அது என்ன சார், அது ரீசன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர்ந்து அதிமுக தான் வெற்றி பெறுதுங்க சார்.
ம்.
மனோரஞ்சிதம்ங்கிறவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பதினாறுலையும் ஜெயிச்சிருக்காங்க சார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக ஜெயிச்சிருக்குங்கிறதுனால அவர் சொல்றாரு சார். எம்பி தேர்தல் வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு தானே குறைஞ்சிருக்குது, அதனால அடுத்த முறை அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது அப்படின்னு அவருக்கு அவரோட மைண்ட் செட்ல இருந்து அதை சொல்றாரு சார்.
ம். ம். ம்.
அதாவது நம்ம வந்து வாக்கு செலுத்தின் அடிப்படையில் நம்ம சொல்றோம், அவர் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில ஒரு விஷயத்த இன்டர்பிரேட் பண்ற மாதிரி.
ம். அவர் கே கேட்டா சொல்றாரு, அது ரகசியத்தை நான் சொல்ல மாட்டேன்.
அது ரகசியம்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
<laughs> இல்ல சார், எனக்கு என்னன்னா ரகசியத்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
தொடர்ந்து அதிமுக ஜெயிச்சிருக்கு. ம் ம் ம்
நான் சொன்னா நீங்களும் கருத்து கணிப்பு நடத்திடுவீங்களே அப்படின்னு பேசுறாங்க.
இதெல்லாம் என்ன ஒண்ணும் இல்லை, அப்பட்டமா தெரியுது. தொடர்ந்து அதிமுக ஜெயிச்சுட்டு இருக்குது.
<laughs>
இந்த எம்பி தேர்தலில் வந்து திமுக ஓட்டு அதிகமா வாங்கியிருக்குது. நம்ம அதிகமா வாங்கினாலும் நம்ம திமுக ஜெயிக்கணும்னு சொல்றோம் நம்ம அதை சார். அடுத்தது சார்.
அடுத்து வந்து கிருஷ்ணகிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தேர்தல் கள நிலவரப்படி திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்.
ம் சரிங்க சார்.
ஆனா சாணக்கியா என்ன சொல்லுதுன்னா ஆஹ் அது வந்து இழுபறிக்குரிய தொகுதியா வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
என்னன்னு சொன்னா கிருஷ்ணகிரியில வந்து அதிமுக எழுநூற்று தொண்ணூத்தி நாலு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆஹ் அதே கிருஷ்ணகிரியில மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒரு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால ரெண்டாயிரத்துக்கு மேல தாண்டினதுனால நம்ம வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
இவர் வந்து இழுபறிக்கு வச்சிருக்கிறாரு.
இல்ல அது ஒரு அது இழுபறிங்கிறது கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு இந்த இந்த விஷயத்தை நம்ம வந்து நம்ம வாக்கடிப்படையில் நம்ம மூவாயிரம் ஓட்டு அதிகமா இருக்கிறதுனால நம்ம வெற்றி பெற்று நம்ம சொல்றோம், நம்ம வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அவர் இழுபறிங்கிற இடத்துல அது முடிவு பண்ணாம அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு.
ஆ, ஆ, ஆ.
என்ன ரீசன்னா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக அதிமுக திமுகன்னு மாறி மாறி தான் வந்திருக்குது. அந்த தொகுதியை கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் முனுசாமிலாம் இந்த ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து செங்குட்டுவன் ஜெயிச்சிருக்காரு திமுக சார்பா.
ம், ம். ம், ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து முனுசாமி ஜெயிச்சிருக்கிறாரு அதிமுக.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு திருப்பி செங்குட்டுவன் திமுக சார்பா ஜெயிச்சிருக்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருப்பி செங்குட்டுவன் தான் நின்றுக்கிறாரு. ஆனா அசோக் குமார் புதிய கேண்டிடேட் போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க அவங்க.
ம், ம்.
ஜெயிச்சிருந்த அதிமுக ஜெயிச்சிருந்தாலும் எம்பி தேர்தலில் வந்து குறைவாக தான் வாங்கியிருக்கிறாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா வேப்பனஹள்ளியில வந்து ரொம்ப வித்தியாசமா அவருடைய வெற்றி கணிப்பு, சாணக்கியனுடைய வெற்றி கணிப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்குது.
ம்
என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அதிமுக வந்து மூவாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி ஆயிரத்தி நூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதனால நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், ரெண்டாயிரத்து குறைவான எழுவரியில் வச்சிருக்கிறோம் நம்ம.
ம் ம்
ஆனா இவரு சாணக்கியா என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து திமுக வந்து வெற்றி பெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னுங்கிறாரு.
ம் ம்
அதிமுக மூணாயிரம் லீடு எடுத்தது, மக்களவையில வந்து ஒரு ஆயிரம் லீடு எடுத்திருக்கு அப்படின்னும் போது அது எப்படி திமுகவுக்கு எப்படி சாதகமா அமையும்?
ம் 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 அது என்னன்னா உள்கு உள்குத்துன்னு சொல்றது சார், அதுக்கு பேரு. என்ன ரீசன்னா சார், இந்த நம்ம ஏற்கனவே ஒரு தொகுதி பார்த்தோம்ல சார், கிருஷ்ணகிரி பார்த்தோம்ல சார், கிருஷ்ணகிரியும் இந்த தொகுதியும் சார், இந்த கே பி முனுசாமிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல சார், அது இவருக்கு பிடிக்காத கேரக்டரா இருப்பாருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆஹ் ம் ஆமா ஆமா ஆ ஆமா ஓஹோ
ஏன்னா தனிப்பட்ட முறையை தான் இந்த விஷயத்த பேசியிருப்பாருன்னு எனக்கு இதை பார்த்ததுக்கு அப்புறம் தோணுது சார்.
ம் ம் ம்
ஏன்னா முனுசாமிங்கிறவருக்கு வந்து எடப்பாடியோட முக்கியமான நபர் சார். அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்க சார். அவரு அவர் தன்னோட அதாவது நம்ம வந்து ஓட்டு எம் எம்எல்ஏ தொகுதியிலையும் ஜெயிச்சு எம்பி தொகுதியிலையும் அதிமுக லீடு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க டஃபா இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம் ஆமா ஆமா ஆமா
திமுக நல்லா டஃப் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ திமுகவுக்கு வந்து டஃப் கொடுக்குறாங்க, அதிமுக தான் ஜெயிக்கணும்னு அவர் சொல்லியிருக்கணும் அவரு.
ஆமா.
அப்போ ஒரிஜினலா அவர் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேலை செய்யல அவரு. அவருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியுது சார் நமக்கு. அப்ப முனுசாமி தான் வந்து அங்க பெரிய ரோல் சார்.
அடுத்து
அப்ப அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்.
ஆ சரிங்க.
ம்
அதே போல வந்து ஒசூர் தொகுதியில வந்து சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ஆ சார். ம் ம்
மக்களவை தேர்தலில் வந்து ஒசூர் தொகுதியில் அதிமுக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்று தொண்ணூத்தி மூணு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க. அதிமுக வெற்றி பெறும்னு ஒரு ஒரு அந்த லிஸ்ட்ல நம்ம வந்து தேர்தல் கள நேரத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம் சரிங்க சார்.
சாணக்கியா என்ன சொல்றாங்கன்னா, ஒசூர் வந்து இழுவரின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அது எப்படி இழுவரியா இருக்கும்னு இல்லை. அதிமுக இருபத்தி ரெண்டாயிரம் லீடு எடுத்தது எப்படி வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கு எப்படி இழுவரியா இருக்க முடியும்?
ம் அவரு அதான் ஒரு அந்த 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 முனுசாமிக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல எல்லாமே அவர் அப்படிதான் சொல்றாருன்னு தோணுது சார். ஏன்னா இந்த இங்க வந்து சார் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக சார்பாக ஜெயிக்கிறார் சார்.
ம் ம்
இது ஆக்சுவலாக காங்கிரஸ் தான் தொடர்ந்து தொகுதி ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க சார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த மூணு சட்டமன்ற தேர்தலையுமே வந்து காங்கிரஸ் தான் அங்கே ஜெயிச்சிருக்கு சார். காங்கிரஸ் சார்பாக ஜெயிச்சிருக்கு கோபிநாத் அப்படிங்கிற ஒருத்தர் தான் தொடர்ந்து ஜெயிச்சிருந்திருக்கிறார் சார். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து காங்கிரஸ் அந்த கோபிநாத் தோத்து போய் பாலகிருஷ்ணன் ரெட்டிங்கிறவர் அதிமுக சார்பாக ஜெயிக்கிறாரு சார்.
ம்
அவரு திருப்பி இடைத்தேர்தல் வருதுங்க சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அதுல எஸ் ஏ சத்யாகர் திமுக சார்பாக ஜெயிக்கிறார் சார்.
ம்
இந்த இடைத்தேர்தலுக்கு அப்புறமேல் திருப்பி திமுக ஜெயிச்சிருக்கு சார்.
ஓஹோ ம் திமுக
இப்ப கடைசி கடந்த முறை வந்து திமுக சட்டமன்ற தொகுதி தான் அது. ஆனா அதிமுக எம்பி தேர்தலில் வேலை செஞ்சிருக்காங்கிறது தான் நம்ம சொல்ல வர பாயிண்ட் சார்.
ஆமா சார். இப்ப ஒசூருக்கு அப்படி சொன்னார்ல, உங்க இந்த இழுபறின்னு சொன்னார்ல.
ம் ஆமாங்க சார். ம்.
தளி தொகுதியில பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேர்தல் கள நிலவரம் என்ன சொல்லியிருக்கோம்னா அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
ஏன்னு சொன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக திமுக கூட்டணி வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம், ம்.
அதிமுக வந்து மக்களவை தேர்தலில் பதினையாயிரம் வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம்.
அதனால இந்த அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றோம்.
ம்.
சாணக்கியாவில் என்ன சொல்றாங்கன்னா தளி தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதிமுக வெற்றி பெறும்னு சொன்னாங்கன்னா அப்ப ஏன் ஒசூருக்கு அந்த ஸ்கேல வைக்கலன்னு கேக்குறேன்.
ம். ம்.
சொல்லிடணும்ல.
ஆமா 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 ஆமா.
இப்ப இப்ப நம்மளும் அதிமுக சொல்லியிருக்கோம், சாணக்கியாவும் அதிமுக சொல்லியிருக்குது.
ம்.
இப்ப இந்த ஸ்கேல் ஒத்து போகுதுன்னா ஏன் வந்து ஒசூருக்கு இந்த ஸ்கேல் ஒத்து போகல?
ம். நபருக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறாருங்கிறது தான் இந்த பாயிண்ட். வேற ஒண்ணு அவங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட நபருக்காக மாத்திக்கிறாரு தான் நம்ம சொல்றோம் சார் நம்ம.
சரி.
ம்.
அடுத்து வந்து தருமபுரி மக்களவை தொகுதி.
ம்.
இந்த தருமபுரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து தருமபுரி, அரூர், மேட்டூர், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணகரம்.
ம். ம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆறு ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே அதிமுக வெற்றி பெறுதுன்னு நம்ம தேர்தல் களம் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி சாணக்கிய அவனுடைய வெற்றி கணிப்பும் ஆறு வந்து அதிமுக தான் சொல்லியிருக்கிறாங்க.
அதேதான். சரிங்க சார்.
அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆரணி மக்களவை தொகுதி.
ம். ம்.
இந்த ஆரணி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் போலூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, செஞ்சி, மயிலம், இந்த ஆறு தொகுதிகள் இருக்குது.
ம். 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 ம்.
இதுல போலூர் தொகுதியை வந்து திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்.
சரிங்க சார்.
ஏன்னு சொன்னா திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒன்பதாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஐந்து வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி ஏழாயிரத்தி எட்டு வாக்குகள் லீடு எடுத்திருக்காங்க.
ம். ம், ம்.
அதனால நம்ம வந்து அதை வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக நம்ம வந்து கள நிலவரத்தை சொல்லியிருக்கோம்.
சொல்லி சொல்லியிருக்கோம். ம்.
ஆனால் சாணக்கியா வெற்றி கணிப்பு என்ன சொல்லுதுன்னா போலூர் வந்து இழுவரின்னு சொல்றாங்க.
ம். ம். அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி தான் ஜெயிச்சிருக்காரு சார் அவர் அதிமுக சார்பா.
ஆஹ் ம்
அவர் முக்கியமான முக்கியமான நபர் இல்லைங்க சார் அவரு.
ம்
இங்க ஆனா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக அதிமுக திமுக மாறி மாறி தான் வந்திருக்குங்க சார்.
ம் ம் ம்
இடையில காங்கிரஸ் ஒரு முறை ஜெயிச்சிருக்குங்க சார் ரெண்டாயிரத்தி ஆறுல அவரு. அதாவது தனிநபர் சார்ந்துதான் இவர் ஒரு விஷயத்தை முடிவு பண்றாருங்கிறது நமக்கு தெரியுது சார்.
ஆ ஆமா ஓகே.
அந்த பத்து பர்சன்ட் வந்து தனிநபர் தான் முடிவு பண்றாருங்கிற மாதிரி கணக்கு பண்ணி சொல்றாருன்னு நமக்கு தோணுதுங்க சார்.
ம் ஆ ஆ அடுத்து செய்யாறு தொகுதி.
ம். ம்.
இந்த செய்யாறு தொகுதியில வந்து நம்ம வந்து அதிமுக வெற்றி பெறும்னு தேர்தல் கள நிலவரத்தை நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். சரிங்க சார்.
ஏன்னு சொன்னா திமுக கூட்டணி சட்டமன்றத்துல வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்களவை தேர்தல் அதிமுக கூட்டணி பதினாலாயிரத்தி இருநூற்று முப்பத்தைந்து வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
கூடுதலா வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அதனால அதிமுக இங்கு வெற்றி பெறும் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா செய்யாறு வந்து இழுபறிக்கு உரிய தொகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அது நமக்கு என்னன்னு புரியல.
இல்ல அதுதான் அவரு அவர் அதாவது இது வந்து இழுபறின்னு சொல்றோம் நம்ம வந்து அதிமுகன்னு சொல்றதுக்கான ரீசன் தொடர்ந்து அந்த முறை அதிமுக வந்து ரெண்டு முறை ஜெயிச்சிருக்காங்க சார்.
ம்
அங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம்
அந்த முக்கூர் என் சுப்பிரமணியன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சிருக்காரு சார்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல தூசி கே மோகன் அப்படிங்கிறவரு ஜெயிச்சிருக்கிறார் சார்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவரே அதிமுக சார்பாக தோத்து போயிருக்கிறார் சார் அவரு. ஆனா எம்பி தேர்தலில் வந்து ஓட்டு அதிகமா வாங்கி கொடுத்துருக்காங்கிறதுனால நம்ம என்ன சொல்றோம்னா அது அதிமுக லீடான தொகுதி நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமா
அவர் அந்த இடத்த வந்து வரல அவரு.
ஆமா இழுபறின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
அடுத்து பாத்தீங்கன்னா செஞ்சி சட்டமன்ற தொகுதி. இங்க வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி மூணு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
மக்களவை தேர்தல் அதிமுக பத்தாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்கு லீடு எடுத்திருக்காங்க.
ம்
அதனால நம்ம வந்து அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்புள்ள தொகுதியாக நம்ம தேர்தல் கள நிலவரத்தை கள நிலவரத்தை சொல்றோம்.
ம் ம் ம்
சாணக்கியா என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இழுபறிக்குரிய ஒரு தொகுதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அதே போல மயிலம் ஆஹ் மயிலமும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக தான் நம்ம சொல்றோம்.
ம்
ஏன்னு சொன்னா அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க. மக்களவை தேர்தலில் வந்து ஏழாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி மூணு வாக்குகள், ஏறத்தாழ ஐயாயிரம் வாக்குகள் லீடு எடுத்ததுனால அது அதிமுகவுக்கு உரியதுதான்.
ம் ம் ம்
ஏன்னா சட்டமன்றத்தில் லீடு எடுத்திருக்காங்க, மக்களவையில் லீடு எடுத்திருக்காங்க, அதனால அதிமுக கொடுக்கறது நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு நம்ம கொடுத்துட்டோம்.
இல்ல. ம் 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 சரிங்க சார்.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா இழுபறி அப்படிங்கிறாரு, இழுபறின்னுங்கிறாரு. எப்படி இழுபறின்னு நமக்கு, ஏன்னா ஐயாயிரம் லீடு எடுத்தவங்க எப்படி இழுபறின்னா இப்ப திமுக என்ன அங்க வேலை செஞ்சு வந்துருமா? ஏன்னா மயிலத்துல நின்றவர் வந்து மதிமுகவினுடைய பொருளாளர் இருந்து திமுக சேர்ந்த மாசிலாமணி, அவர் பெரிய விஐபியும் கிடையாது, விஐபி இல்ல.
ம் ம் சரிங்க சார். சார் இல்ல. ஆமா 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 ஆமா. இங்க இந்த நீங்க சொன்ன இந்த கடைசியா ஒரு தொகுதி சொன்னீங்களே சார், நம்ம அதாவது செஞ்சி தொகுதி சொன்னீங்களே சார், அங்க மஸ்தான் ரெண்டு முறை தொடர்ந்து எம் எம்எல்ஏ ஜெயிச்சு இந்த முறை மந்திரியா இருக்காரு.
ஆ ஆமா ஆமா
இப்ப மந்திரி போயிருச்சு அவருக்கு.
ஆமா ஆமா
மந்திரிக்கு போனதுக்கான காரணம் என்னன்னா எம்பி தேர்தலில் ஓட்டு குறைஞ்சு போனதுதான் நம்ம மந்திரி போயிருக்கு, மந்திரி பதவி போயிருக்கு நம்ம சொல்றோம் சார். நம்ம அதுதான் வந்து அதிமுக அங்க ஜெயிக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கும் நம்ம சொல்றோம்.
ம்
நம்ம இப்ப சிறுபான்மையான ஓட்டா இருந்தா கூட நீங்க அந்த சிறுபான்மையான ஓட்டு எம்பி தொகுதியில வாங்கலையே, அவங்க வாங்கி கொடுக்கறது தானே அர்த்தம் அது.
ஆமா ஆமா ம் ஆமா,
அப்ப அதை தாண்டி வேற ஏதோ ஒரு பெரிய ரோல் அங்க வேலை செய்யுதுங்கிறத நம்ம அதிமுகன்னு சொல்றோம். ஆனா அவர் வந்து
தனிநபர் சார்ந்து வந்துருவாங்க.
பேச பேசுறாரு அவர்.
ஆமா.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
அடுத்து கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி. இங்க வந்து ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, கங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு ஆறு தொகுதி இருக்கு சார்.
ம்
இங்க வந்து சங்கராபுரம் வந்து நம்ம வந்து அதிமுக வெற்றி பெறும்னு நம்ம தேர்தல் கள நிலவரம் சொல்லியிருக்கோம் நம்ம.
சரிங்க சார்.
ஏன்னா திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
மக்களவை தேர்தலில் வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
சரிங்க சார்.
ஆனதுனால நம்ம ரெண்டாயிரத்தை தாண்டதுனால அவங்க வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியா நம்ம வச்சிருக்கிறோம்.
ம்
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா திமுக மறுபடியும் வெற்றி பெறும் அப்படின்னு.
அந்த கேண்டிடேட் உதயசூரியன் பேருங்க சார் அவரு. அவர் வந்து ரெண்டு முறை தொடர்ந்து ஜெயிச்சிருக்கிறாரு சார் அவரு. அப்புறம் என்னன்னா பாமக தான் அங்க வந்து நின்று தோத்துருக்காங்க சார் அவங்க. ரெண்டாவது அதாவது பாமகவுக்கு சீட்டு கொடுத்த இடம் அதனால திமுக திருப்பி கூட்டணி கட்சி தான் கொடுப்பாங்க, அதனால அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில அவரு சொல்ற ஒரு கணிப்பை தான் அவர் சொல்றாரு.
ம் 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 ஆ
அவர் கணிப்பு தானே சொல்றாரு அவரு.
கணிப்பு கணிப்பு தான் சொல்றாரு.
ஆமா, நம்ம வந்து வாக்காளர் கலநவர்னு சொல்றோம், அவர் கணிப்புன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
அவர் அதோட ஐடியாலஜியை சேர்த்துக்கிறாரு. அதை வேற ஒண்ணு.
அதே போல ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியை வந்து நம்ம வந்து தேர்தல் கள நிலவரத்தை வந்து இழுபறிக்குரிய தொகுதியா வச்சிருக்கோம் நம்ம.
ம் ம்
ஆனா இவரு என்ன சொல்றாரு, ஆத்தூர்ல வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாரு.
ம்
ஏன்னா ஆத்தூர்ல வந்து அதிமுக சட்டமன்ற தேர்தலில் வந்து எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம் சரிங்க சார்,
மக்களவை தேர்தலில் வந்து அதிமுக வந்து அறுநூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்குது.
சரிங்க சார்.
அதனால நம்ம என்ன வச்சிருக்கோம்னா அதை ஒரு இழுபறிக்குரிய தொகுதியை நம்ம வச்சிருக்கிறோம். ஆனா அவர் வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ஆனா அவர் அவர் வந்து அதான் அதான் இப்ப இங்க அதாவது சில இடத்துல சில விஷயத்த வந்து எடுத்துக்கிறாரு, சில விஷயத்த வந்து விட்டுறாரு, அவருக்கு தேவையான ஆட்களுக்கான விஷயத்த சொல்றாரு அவரு.
ஆமா, விட்டுறாரு சொல்றாரு.
இப்ப இந்த ஆத்தூர் பத்தி நீங்க சொல்ற சேலம் ஆத்தூர் தானே சார் சொல்றீங்க நீங்க.
ஆமா.
அந்த ஆத்தூரை பொறுத்த வரைக்கும் என்ன சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக தான் தொடர்ந்து அங்க ஜெயிச்சிட்டு இருக்கு சார்.
ம்
அதனால அவர் வந்து அந்த அடிப்படையில வந்து அவர் அதிமுக திருப்பி ஜெயிக்கும் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம சொல்றாரு சார். நம்ம சொல்றது வந்து எம்பி தேர்தலில் வந்து திமுக அங்க லீடு எடுத்திருக்கிறாங்க, அதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்றோம் நம்ம.
ம் சரி.
அதானே சார் நம்ம பாயிண்ட்.
ஆமா.
ம்
அடுத்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மக்களவை தொகுதி.
ம்
இந்த மக்களவை தொகுதியில வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை.
ம் ம் ம்
இங்க எல்லாமே வந்து நம்ம வந்து அதிமுக தான் முழுவதும் வெற்றி பெறுதுன்னு சொல்லியிருக்கிறோம்.
சரிங்க சார்.
இவர் வந்து ஆறு தொகுதியில ஐந்து தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாரு.
ம்
ஒரு தொகுதியில வந்து வேறுபடுது சாணக்கியா.
என்ன தொகுதி சார்?
அது எந்த தொகுதியில? திருக்கோவிலூர், நம்முடைய பொன்முடி தொகுதி.
ம் இந்த பொன் பொன்முடி. ம் ம் ம்
திருக்கோவிலூர்ல வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம் ம்
மக்களவை தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி திருக்கோவிலூர்ல இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்று நாற்பது வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
அதனால நம்ம என்ன சொல்லிட்டோம்னா அது அதிமுக ஒரு வெற்றி பெறுவதற்கு உரிய ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அதாவது பி ம் ம்
இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இது திருக்கோயில் வந்து இழுபறிக்குரியது அப்படின்னா நமக்கு என்ன சார், அதிமுக திமுக வாங்கின ஐம்பது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தையும் தாண்டி அதிமுக வந்து இருபத்தி மூணாயிரம் கூட வாங்கியிருக்குது.
ம் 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 வாங்கியிருக்காங்க. ஆ
வாங்கினவங்க மக்களால நிராகரிக்கப்பட்ட ஒரு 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 அமைச்சர் கேண்டிடேட் வச்சுக்கோமே, அமைச்சராக இருந்தவர் வந்து மக்கள் நிராகரிச்சிருக்காங்கன்னா இங்க எங்க இருந்து வந்து இழுபறி வருதுன்னு தான் எனக்கு புரியல.
ம் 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 தெரியல. ம்
இல்ல இவர் வந்து பொன்முடி வரணும்னு விரும்புறாரா?
அதுக்காக தான் சார் அந்த அந்த இல்ல சார், அவர் நண்பர்கள்னு சொல்றாரு சார்.
இல்ல இல்ல பொன்முடி வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாரு.
அவர் தான் எல்லா பக்கமும் நண்பர்கள் வச்சிருப்பாரு சார். இதுதான் அந்த அந்த பழக்க வழக்கம் வந்து சார் அந்த விஷயத்தை நேரடியா பேசுறதுக்கு தயங்குறதுக்கான காரணம் அவர். ஆனா நம்ம நான் வந்து எதா இருந்தாலும் பேசிடுவேங்கிறதையும் ரொம்ப வேகமா பேசுவாரு.
சரி
ஆனா இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொன்முடிக்கான ஒரு பெரிய பிரேக் சிக்கல்ங்கிறத நம்ம சொல்றோம் சார்.
சார், இதுல என்னன்னு சொன்னா சமூக ஊடகங்கள்ல பொன்முடி வந்து திருக்கோயிலரை விட்டுட்டு விக்கிரவாண்டியில போய் போட்டி போட போறாருங்கிற ஒரு தகவலும் இருக்குது.
ம் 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 சரிங்க சார். சரிங்க
இவர் சொல்றாருல இழுபறி, பொன்முடி இருந்தா இழுபறின்னு ஓரளவுக்கு ஒத்துக்கலாம்னு வச்சுக்கல.
சார். பொன்முடி இருந்தாலுமே இழுபறி இருக்காதுங்கிறத நம்ம பாயிண்ட் சார். ஏன் ஏன்னா சார் நீங்க வந்து இவ்வளவு மக்கள் வாக்கு இதை சரி பண்ணணும்ல.
நம்ம பாயிண்ட்.
அவர் இப்ப ஓடி போறாரு தானே அர்த்தம்.
ஆமா,
இப்போ ஓடி போனவர் ஓடி போய் ஏன் இன்னொரு இடத்துல போய் நிக்கணும்? அப்ப நீங்க வந்து தான் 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 நின்று ஏற்கனவே நின்று ஜெயித்த தொகுதியோட மக்களோட நம்பிக்கை இழந்துட்டு நீங்க ஓடுனீங்கன்னா இப்ப அரசியல் பண்றதுக்கு லாயக்கற்றவருங்கிற அர்த்தம் தான் ஆகும் சார். ஏன்னா நீங்க அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நான் நினைக்கிறேங்க சார் நான்.
உண்மை உண்மை உண்மை.
அப்ப நீங்க பெரியவர்களோட பழக்கத்தை வச்சுக்கிட்டு பழக்க வழக்கங்கிறதுனாலதான் நீங்க இவர் வந்து தன்னோட கரு கருத்து கணிப்பை கூட அது திணிப்பு தான். அதான் சொல்றோம் நம்ம வந்து கருத்து கணிப்புங்கிறது எப்பவுமே கருத்து திணிப்பு தான் நம்ம சொல்றோம் சார்.
ஆமா.
நம்ம வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்காங்கிறத சொல்றதுதான் நம்மளோட வேலையா இருக்கும்னு நம்ம சொல்றோம் சார்.
அடுத்த மக்களவை தொகுதி சேலம் சார்.
ம் சரிங்க சார்.
இந்த சேலம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் ஓமலூர், எடப்பாடி, சேலம் தெற்கு, சேலம் வடக்கு, சேலம் மேற்கு, வீரபாண்டி, இந்த ஆறு தொகுதி.
ம் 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 ம்
அதிமுக வந்து மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும், ஒரு தொகுதி இழுபறி, ரெண்டு தொகுதிகள் வந்து திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம் சரிங்க சார்.
ஆனா சாணக்கியா என்ன சொல்லுதுன்னா, அதிமுக வந்து ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும், சேலம் வடக்குல மட்டும் திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் சரிங்க சார்.
இப்ப எங்கெங்க நம்ம வந்து முரண்படுறோம்னு பார்த்தோம்னு சொன்னா,
ம்
சேலம் மேற்குல வந்து
ம்
நம்ம வந்து அதிமுக சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆ சரிங்க சார்.
அதே போல வந்து அதிமுக வந்து மக்களவை தேர்தலில் சேலம் மேற்குல வந்து ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் சரிங்க சார்.
அதனால நம்ம வந்து அதை இழுபறியா வச்சிருக்கிறோம்.
ம்
ஆனா சாணக்கியா என்ன சொல்லுதுன்னா, அங்க வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
அது என்ன அங்க வந்து அதாவது அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சேலம் மேற்கை பொறுத்த வரைக்கும் சார் ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து கோ வெங்கடாசலம் அப்படிங்கிற அதிமுக சார்பாக ஜெயிச்சிருக்காரு சார்.
ம் ம்
திருப்பி அவரே ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் எம்எல்ஏ வந்திருக்காரு சார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அருள்ங்கிறவர் பாமக சார்பாக அங்க போட்டிட்டு இருக்காரு சார்.
ம்
போட்டிட்டு திமுக ராஜேந்திரன் வந்து அங்க தோத்து போயிருக்காரு சார் அவரு.
ம் ம் ம்
அப்ப அவர் அப்ப தோத்து போயிருக்கிறாருன்னா, ஆனா நீங்க வந்து எம்பி தேர்தலில் வந்து அந்த இவங்க தக்க தக்க வச்சிருக்காங்கன்னு தானே சார் அர்த்தம். அங்க தக்க வச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா
அப்ப எப்படி திருப்பி அவர் வந்து மாற்றத்தை மாற்றத்தை கொண்டு சொல்றாரு அவரு?
ஆமா. அப்ப சேலம் தெற்கு தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம.
ம் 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 சரிங்க சார்.
ஏன்னு சொன்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்று ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் சரிங்க சார்.
மக்களவையில வந்து திமுக வந்து எட்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்கிறாங்க.
ம் சரிங்க சார்.
அதனால இந்த திமுக வெற்றி பெறும்னு சொல்றோம்.
ம்
ஒரு சாணக்கியாவில் என்ன சொல்றாங்கன்னா, சேலம் தெற்குல வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் அதான் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு இருபத்தொன்னு தொடர்ந்து அதிமுகவே அங்கே ஜெயிச்சிட்டு இருக்கிறதுனால அவர் சொல்றாரு சார்.
ம்
அந்த தொடர்ந்து ஜெயிச்சதுனால, அதாவது இந்த தொடர்ந்து ஜெயிச்சதுனால எல்லா தொகுதிக்கும் அப்படி ஆக மாட்டேங்குது.
ஆமா ஆ சரி.
இது எடப்பாடிக்காக கூட சொல்றதுக்கு இது எடப்பாடிக்காக தான் சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். முனுசாமிக்காக சொல்ல மாட்டேங்கிறாரு அவரு, எடப்பாடிக்காக சொல்றாரு அவரு.
ஆமா. அப்புறம் வீரபாண்டி தொகுதியில பாத்தீங்கன்னா ஆஹ் நம்முடைய தேர்தல் கள நிலவரம் அதிமுக பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வாங்கி அதிமுக லீடு எடுத்திருக்குது.
ம் ம் சரிங்க சார்.
ஆஹ் மக்களவை தேர்தலில் வந்து வீரபாண்டி தொகுதியில திமுக ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டு வாக்குகள் லீடு எடுத்ததுனால நம்ம வந்து திமுக வெற்றி பெறும்னு நம்ம வந்து தேர்தல் கள நிலவரத்தை சொல்றோம்.
ம் ம்
சாணக்கியாவுல என்ன சொல்றாங்கன்னா, வீரபாண்டி தொகுதியில அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
ம் ம் ஆமா, அதுக்கு காரணம் வந்து இதே தான் சார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தொடர்ந்து அதிமுக தாங்க ஜெயிச்சுக்கிட்டு வருது.
ம்
அது அதை அவங்க அடிப்படையா வச்சுதான் வந்து வீரபாண்டி ராஜேந்திரன் ஏற்கனவே தோத்து போயிருக்கிறாரு.
ம்
இப்ப ஆக்கா தருண்ங்கிறவர் கடைசியா நின்று தோத்து போயிருக்கிறாரு அப்படி சொல்றாங்க.
ம் ம் ம்
இப்ப ஆளுங்கட்சியா இருந்து இன்னும் திருப்பி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்றோம் நம்ம அதை. ஏன்னா ஒர்க் பண்ணதுனால தானே result வந்திருக்கு, ஓட்டு வாங்கினதுனால தான் நம்ம அந்த இடத்த வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றோங்க சார் நம்ம அதை.
ஆமா சார். அப்ப இறுதியா சார், இந்த வடக்கு மண்டலத்துல மொத்தம் இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு தொகுதியில தேர்தல் கள நிலவரப்படி, angusam நடத்திய தேர்தல் நில கள நிலவரப்படி திமுக வந்து இருபத்தி நாலு தொகுதியில வெற்றி பெறும், அதிமுக இருபது தொகுதியில வெற்றி பெறும், இழுபறி நாலு தொகுதின்னு சொல்லியிருக்கோம்.
ம் ஆ சார். ம் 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 ம்
சாணக்கியா வெற்றி கணிப்புல வந்து திமுக பன்னிரெண்டு தொகுதியில வெற்றி பெறும், அதிமுக இருபத்தெட்டு தொகுதியில வெற்றி பெறும், இழுபறி எட்டு தொகுதின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் அதான் மொத்தத்துல எடப்பாடிக்காக அந்த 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 மண்டலத்தை கொஞ்சம் மாத்தி பேசியிருக்கிறார்.
<laughs> ம் ம்
இல்ல அப்படிதான் தெரியுதுங்க சார். ஏன்னா நீங்க வந்து எம்பி தேர்தலில் வாங்கின ஓட்டு வந்து சார் அந்த கரெக்டா அதை வந்து பிரிச்சு தான் நம்ம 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 சேர்த்து தான் நம்ம சொல்றோம்.
ம் ஆமா, சேர்த்துதான் சொல்றோம், சேர்த்துதான் சொல்றோம்.
பிஜேபி ஓட்டு அதிமுக சேர்த்து தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம பார்த்து தான் சொல்றோம்.
ஆமா,
வெறும் அதிமுக மட்டும் நம்ம சொல்லல. இப்ப சட்டமன்றத்துல பிஜேபி அதிமுக சேர்ந்து தான் நின்று இருக்கிறாங்க.
சொல்லல சொல்லல.
அந்த வெற்றியை பெற்றவங்களால தனித்து நிற்கிறப்ப வந்து அதே ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஒன்றும் அதை விட அதிகமா திமுக ஓட்டு வாங்கியிருக்கிறதுனால நம்ம அந்த இடத்த வந்து சொல்றோம் சார். நம்ம அதை அவங்க அதை அதை நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்து எடப்பாடிக்கு வீக்குங்கிறதுனாலதான் அவர் இதை வந்து இப்படி ஒரு விஷயத்த பூசி முழுகிறாரு.
ஓஹோ,
அப்ப இந்த ஒரு பக்கம் பாண்டே வந்து idapadi பழனிசாமிக்காகவும் ஒரு பக்கம் முனுசாமிக்காகவும், அதாவது முனுசாமிக்கு எதிராகவும் எடப்பாடிக்கு ஆதரவாகவும் தான் பாண்டே வந்து இந்த கணிப்பு அவர் அவரோட கணிப்பை வந்து திணிப்பா சொல்லியிருக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியுங்க சார்.
ம் கணிப்பு.
அடுத்த மண்டலத்தை பத்தி நம்ம வந்து அடுத்த வீடியோல நம்ம பேசுவோம் சார். நம்ம
மீண்டும் இன்னொரு தேர்தல் கள நிலவரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.